Hi friends, welcome back to our Nandhu's lifestyle channel. இந்த வீடியோவில் Kashmir Pahalgam இல் இருக்க மினி சுவிட்சர்லாந்துக்கு குதிரையில் தான் போக முடியும். ஸோ இந்த கரடு முரடான பாதையில் இந்த த்ரில்லிங்கான குதிரை சவாரியை பற்றி பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Is it recording? Okay.
Oh, don't lose your balance, just look up.
No, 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 it's going.
Oh,
Just say hi all.
हम भी आ गए पूरे।
என்ன சாரதி குதிரைக்காரராகவே மாறிட்டான்.
photographer आएगा ना sir?
No, no, I'll take it. I, I'll take it, I'll take it.
हाँ ये English
ஐயோ. ஆ?
Place. महाराजा हरि सिंह था ना, महाराजा हरि सिंह, महाराजा हरि सिंह, एक तीर से दो शिकार।
मा हाँ हाँ ओके.
वन स्टिक दो शिकार, हिरन और शेर। इसका नाम है डेबन, डेबन डबल, double, हाँ डबल शिकार।
The
हाँ, Deben point, Deben point, use of the point, Deben point.
this place name? Devon Point.
What is the use? Just rest of this place.
Rest नहीं, हमको ऊपर जाना है, लास्ट पॉइंट आएगा mini Switzerland Baisaran.
Okay. மூணு பேரும் ஏ மூணு எல்லாரும் சேர்ந்து அப்படியே சொல்லலாம்.
அனைவரும் போருக்கு ஆயத்தமாகி விட்டோம். வீரர்களே, போருக்கு தயாரா?
ओ लगाम ढीला छोड़ा ना सर, लगाम छोड़ो छोड़ो,
அதே can you அதை இழுத்து பிடிக்காதேன்னு சொல்றாரு சாரதி.
लगाम नो टाइट।
அப்படின்னா போகாதான், அந்த கைத்தை இழுத்து பிடிக்க வேண்டாங்கிறாரு. அவங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்டெபிளைஸான ரூட்டில் வர்றாங்க, நம்ம கொஞ்சம் த்ரில்லிங்கான ரூட்டில் போயிட்டு இருக்கோம். ஓ ஓரமாக போகாதடா முத்துசாமி, உனக்கு கொஞ்சம் நான் வைக்கோல் வாங்கி தரேன். என்னைய ஐயோ ஐயோ ஓரத்துக்கு போக. நோ நோ நோ
பயப்படாதீங்க, என் கால் வச்ச இடத்துல தான் வைக்கணும்.
நோ. செல்ல பிள்ளைகளா, செல்ல பிள்ளைகளா. ஆமாம், I am your best friend. அங்கே பாரு, அந்த அம்மாலாம் பயந்துட்டாங்க. அந்த அம்மாவை இருக்க ஹோல்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறாரு.
இல்ல கீழே இறங்கும் போது தான் பயமா இருக்கும்.
அப்போ தான் நம்மளை வந்து பின்னாடி சாஞ்சிக்க சொன்னாங்க சிந்து. இறங்கும்போது கண்டிப்பாக என்னால் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல.
போய் இடிச்சுக்காதீங்கடா.
முதல்ல பயப்படாத பாலு, நீ பயப்படாத, என்ன நடந்தாலும் நடக்கட்டும். என்ன நடந்தாலும் நடக்கட்டும் பாலு, பயப்படாத.
ஆமா, நான் பின்னாடி சாஞ்சிக்கிறேன். जाओ।
என்ன நடந்தாலும் நடக்கட்டும், என்ன நடந்தாலும் நடக்கட்டும் பாலு, பயப்படாத. பய ப்ளீஸ்
அவனை ஃபாலோ பண்ணாத, முன்னாடி போ.
ப்ளீஸ், பயமா இருக்கு. ஓரத்துக்கு போகாதடா முத்துச்சாமி, வலி குற்றம். முத்துச்சாமி நீ ஓரத்துக்கு போகாத. சாரதி உனக்கு பயமா இல்லையா? குதிரை லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். குதிரை உனக்கு இது வரைக்கும் வைக்கோல் தான் கொடுத்துருப்பாங்க. நான் ஹார்லிக்ஸு பூஸ்ட்டு போன்விட்டா வந்து கொண்டு வாங்கி தரேன். ராஜேஷு, ஏய் கடிச்சுக்காதீங்கடா. ஏன்டா கடிச்சுக்கிறீங்க ரெண்டு பேரும்?
முன்னாடி வரேன்.
உனக்கு தான் ஹார்லிக்ஸ் பூஸ்ட் போன்விட்டால வாங்கி தரேன்ல, அண்ணன் சேஃபாக கொண்டு போய் இறக்கி விட்டினா.
அதுக்காக இல்லை, நான் முன்னாடி வந்ததுல
ஓ ஒருத்தர் ஒருத்தர் முந்தக்கூடாதோ.
அப்படிதான் நினைக்கிறேன். தெரியாம கடிக்கிறான் பாருங்க. மேல போய் கூட பிடிச்சிக்கலாம்.
பா
ஏய், அதான் குதிரை விட மாட்டேங்குது பாரு.
ஆ விட மாட்டேங்குது.
முன்னாடி போறதுக்கு
இது முன்னாடி போனோடனே அது கடிச்சிருச்சு தெரியுமா? அதை
லைன் ஃபாலோ பண்ணது போல எல்லாமே.
மினி சுவிட்சர்லாந்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்கு.
Hey, hey, hold on, hold on, hold on.